Hi friends, Mahanadhi serial அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற சுவாரஸ்யங்களை பற்றி தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, டெஸ்ட் பண்ணதில் தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்த முதல்ல விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்னு எமோஷ்னலாக சந்தோஷமாக ஃபோன் பண்ணுறாங்க. விஜய் ஃபோன் ஃபஸ்ட்டு எடுக்கிறதில்ல, அதுக்கப்புறமா ஃபோன் எடுக்கிறாரு. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் விஜய் வாங்கி கொடுத்த அந்த நெக்லஸை தான் நர்மதாவுக்கு போட்டு விட்டாங்க அப்படின்னு. ஸோ அதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. காவேரி அழுது அழு அழுகுறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு, காவேரி ஏதாவது பிரச்சனையா, வெளியே வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, என்னால் வர வெளியெல்லாம் வர முடியாது அப்படின்ட்டு இன்னும் அதிகமாக அழுகுறாங்க. என்னாச்சு காவேரி, எதுக்கு அழுகுற, ஏதாவது பிரச்சனையா, வீட்டில் யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா, ஒருவேளை உங்கள் அத்தை குமரனோட அம்மா அவங்க ஏதாவது பேசிட்டாங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஏன் அவங்கள கேட்குறீங்க அப்படின்னமும், இல்லை அவங்க என்கிட்ட பேசிட்டு வந்தாங்க உள்ள, ஏதாவது பேசுவாங்களோன்னு நினச்சேன், அவங்ககிட்ட நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன் காவேரி, இப்போ கூட உங்கள் தம்பி பொண்ணு என் கூட வந்தால் நான் கூட்டிகிட்டு போக தயாராக தான் இருக்கேன், ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருமே அதை ஒத்துக்க மாட்றாங்க, பிரச்சனை என்கிட்ட இல்லை, உங்கள் உங்கள் தம்பி குடும்பத்துக்கிட்ட தான், காவேரியும் என்ன தான் விரும்புகிறா, என் கூட வாழணும்னு தான் ஆசைப்படுறான்லாம் நான் சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. சரி ஓகே, நான் அதை பற்றி பேச ஃபோன் பண்ணலை அப்படின்னு. வேற என்ன விஷயம், வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு. பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, ஒரு சந்தோஷமான விஷயம், எனக்கு இது சந்தோஷமான விஷயம், பட் நீங்கள் இதை எப்படி எடுத்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்றாங்க. அப்படி என்ன சொல்லு, உனக்கு சந்தோஷம்னா அது எனக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு காவேரி அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காரு. காவேரியால் அது அப்படியே ஓப்பனாக சொல்ல முடியல. எனக்கு வெக்கமாக இருக்குதுங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு சொல்கிறாங்க. அழுகுற வெக்கமாக இருக்குதுன்னு சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் புரியலை, சொல்லு காவேரி ப்ளீஸ், எனக்கு டென்ஷன் ஆகுது அப்படின்றாங்க. அப்போ தான் நம்ம காவேரி இருந்துட்டு, நமக்கு ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும் அப்படின்றாங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருக்கணும், ஒன்றா இருக்கணும், அதுக்கே வழி இல்லையா, குழந்தை ப குழந்தைய பற்றி போயிட்ட அப்படின்றாங்க. சரி பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. புரியல எனக்கு, என்னமோ கர்ப்பமாக இருக்கிற மாதிரி நாளைக்கு குழந்தை பெற்று கொடுத்துருவேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்றாரு விஜய். உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, நாளைக்கே இல்லை, ஆனால் பத்து மாசத்துல உங்களுக்கு ஒரு குழந்தை பெற்று கொடுத்துருவேன் அப்படின்றாங்க. என்ன சொல்கிற காவேரி அப்படின்றாங்க. நான் கர்ப்பமாக இருக்கேங்க, நீங்கள் அப்பாக போகிறீங்க, நான் அம்மாக போகிறேன் அப்படின்னு சந்தோஷமாக அழுதுகிட்டே சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கா விஜய்க்கு என்ன சொல்கிறது என்ன பேசுறதுன்னு தெரியல. கண்ணில் அப்படியே தண்ணி தார தாரையாக ஒழுகுது. என்ன காவேரி சொல்கிற, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்குறாரு. ஆமாங்க நான் இப்போ தான் செக் பண்ணேன் அப்படின்ட்டு. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டியா அப்படின்றாங்க. அவ்வளவுதான், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல, அம்மா கிட்ட இதை சொல்கிறதா வேண்டாமான்னு கூட எனக்கு தெரியல, ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் இதை எப்படி எடுத்துக்குவீங்கன்னு பார்க்கணும்னு நினச்சேன் அப்படின்றாங்க. ஐயோ இப்போ மட்டும் நீ என்னை பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், இதுக்கு முன்னாடியோ இல்லை இதுக்கு அப்புறமோ நான் இவ்வளோ சந்தோஷமாக இருப்பேனான்னு தெரியல, அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு அப்படின்றாங்க. உங்கள் அம்மா இப்போ என்ன பண்ண முடியும், நமக்குன்னு ஒரு குழந்தை உருவாயிருச்சு, அப்போது அந்த குழந்தைக்காகவாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு உங்கள் அம்மா முடிவெடுப்பாங்கல்ல, இப்போவே போய் சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. கலைச்சிடுன்னு கூட சொல்லுவாங்க அவங்க அப்படின்னு. உடனே விஜய்க்கு ரொம்ப வருத்தமாயிருது. என்ன காவேரி சொல்கிற, இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிற அப்படின்றாங்க. அப்போ காவேரி இருந்துட்டு, ஆமாம் அவங்களோட மனநிலைமை அப்படி தான் இருக்குது, அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணது தப்பு, ஆனால் அதுக்கு நான் சைன் பண்ணி சம்மதிச்சு அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு வந்து பண்ணிக்கிட்டேன்ல, அது தப்பு இல்லை அப்படின்னு. எங்கேயுமே அப்படி தானே, பொண்ணுங்க தப்பு பண்ணால் அது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் பசங்க சின்னதாக ஒரு பார்வை பார்த்துட்டா கூட அது தப்புன்னு சொல்லி ஈவ் டீசிங் அப்படி இப்படின்னு கேஸ் போடுவீங்க அப்படின்றாங்க. இப்போ ஏங்க அதெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு. நீ தானே சொன்ன, உங்கள் வீட்டில் சொன்னால் அட்லீஸ்ட் இதுக்காகவாவது நம்ம ரெண்டு பேரும் சேரணும்னு சொல்லு சொல்லுவாங்களோ நினைப்பாங்களோன்னு நினச்சிட்டேன். சரி வீடு பரவாயில்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. ஆனால் நம்ம இந்த விஷயத்தை எப்படியாவது செலிப்ரேட் பண்ணணுமே அப்படின்றாங்க. நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடியது இது இல்லை, நம்ம ரெண்டு பேரும் சேரும்போது நம்ம குழந்தை நீங்கள் நான் மூணு பேரும் சேர்ந்து வாழ்வோம்ல, அப்போ செலிப்ரேட் பண்ணலாம். இப்போ எனக்கு ரொம்ப வ வருத்தமாக இருக்குது, எனக்கு உங்களை பார்க்கணும், உங்கள் நெஞ்சில் சாஞ்சிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு காவேரி ரொம்ப வருத்தமாக சொல்கிறாங்க. அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கதவு தட்டுற சவுண்டு கேட்குது. சரி சரி அம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே என்னாச்சு, என்ன ரொம்ப நேரமாக வெளியே வரல, என்னதான் பிரச்சனை உனக்கு, கதவை சாத்திக்கிட்டு உள்ளே என்ன பண்ணுற, ஃபோன் பேசிகிட்டு இருந்தியா அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்போ தான் ஃபோன் ஸ்க்ரீன் ஆஃப் ஆகுது. எனக்கு என்னமோ நீ ஃபோன் தான் பேசிகிட்டு இருந்தேன்னு தோணுது அப்படின்ட்டு கூப்பிட்டு, அதாவது நம்ம கங்காவை கூப்பிட்டு இவ ஃபோன் யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தா பாரு அப்படின்றாங்க. விஜய் கூட தாம்மா அப்படின்னு பார்த்துட்டு சொல்கிறாங்க கங்கா. அவன் கூட உனக்கு என்ன பேச்சு அப்படின்னு. இல்லைம்மா இனிமே எங்கள் வீட்டு விஷயத்துல நீ தலையிடாதீங்க, அத்தைக்கிட்ட நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல்லாம் பேசுனீங்க அப்படின்லாம் திட்டிக்கிட்டு தான் இருந்தேன்னு, அதை நீ என் முன்னாடியே பண்ணியிருக்கலாமே அப்படின்றாங்க. உங்கள் முன்னாடி எப்படிம்மா, என்ன இருந்தாலும் அவர் கூட நான் ஒரு வருஷம் வாழ்ந்துருக்கேன்ல, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேம்மா, அவர் இனிமேல் நம்ம விஷயத்துலலாம் தலையிட மாட்டாருமா, நான் பார்த்துக்கிறேம்மா, நர்மதா ஃபங்க்ஷனில் என்னென்னமோ பண்ணிட்டார்ல, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு திட்டிட்டேன் அப்படின்றாங்க. என்னால் இதை நம்பவே முடியல அப்படின்னு சாரதா சிரிக்கிறாங்க. கங்காவுக்கு அதுக்கு மேலே சிரிப்பு வருது. என்னம்மா சிரிக்கிற, உனக்கு கோவம் வரும்னு நினச்சேன் அப்படின்றாங்க. கோவம் தான், வயிறு பத்திக்கிட்டு எரியுது, ஆனால் உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. அது சிரிப்புங்கிறது வந்து நிஜமாவே சிரிப்பு கிடையாதுமா, உன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேங்கிற அந்த கவலையில் நான் அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியாமல் சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கண் கலங்குறாங்க. மா மா வேண்டாம்மா, அழாதம்மா, ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துட்டு நான் இப்போதாம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அழாதம்மா அப்படின்றாங்க. சந்தோஷமா இருக்கியா, எதுக்கு, விஜய் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன் கத்துனேன்னு சொன்னேன், எதுக்கு சந்தோஷமா இருக்க அப்படின்றாங்க. இல்லைம்மா அவர் இனிமேல் நம்ம விஷயத்துல பிர பிரச்சனை பண்ண மாட்டேன், நான் வேணா இங்கேருந்து காலி பண்ணி கூட போயிடுறேன் அப்படின்லாம் சொன்னாரா, அதனால நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. நல்லா நம்பிட்டோண்டி அப்படின்றாங்க கங்காவுமே. அதுக்கப்புறம் விஜய் இந்த பக்கம் காவேரி கர்ப்பமாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன விஷயத்த கேட்டு அப்படி ஒரு சந்தோஷம். இங்கே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தானே யாருக்கும் தெரிய வேண்டான்னு காவேரி சொன்னால் தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்லுவோம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு. இல்லை நாளைக்கு பேசாமல் காவேரியை கூட்டிகிட்டு போய் தாத்தா பாட்டிக்கிட்ட நிற்க வச்சு அவங்க கிட்ட உண்மையை சொல்லிடலாம், காவேரி மூலமாகவே சொல்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணி, தாத்தா நாளைக்கு நானும் காவேரியும் வீட்டுக்கு வரோம், பாட்டிக்கு பழைய சாப்பாடு தெரியும்ல, ஏதாவது நிறைய டிஷ்ஷஸ் தெரியும்ல, அதில் ஏதாவது நல்லா ஸ்பெஷலாக காவேரிக்காக செஞ்சு வைக்க சொல்லுங்கள், முக்கியமாக ஸ்வீட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. டேய் எதுக்குடா ஃபோன் பண்ண, ஏதோ டி நிறைய டிஷ்ஷஸ்லாம் செஞ்சு வைங்க ஸ்வீட் செய்யுங்கன்னுலாம் சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்ட அப்படின்னு சொல்லி திரும்பவும் தாத்தா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அது நேரில் தான் தாத்தா சொல்லுவேன், ஸ்வீட்டோட சொ சொல்லக்கூடிய விஷயம்னு. நீ ஏதாவது குட் நியூஸ் சொல்கிறதா இருந்தால் எனக்கு நீ ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுத்து சொல்லணும் அப்படின்றாங்க. இது நீங்கள் தான் எங்களுக்கு கொடுக்கணும் ஸ்வீட்டு, அப்படி ஒரு விஷயம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா உளறி விடுவேன் உளறிடுவேன் தாத்தா, அதனால நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு விஜய் ஃபோனை வச்சிடுறாரு. இப்போது நம்ம காவேரி கிட்ட இந்த இந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணணுமே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அடுத்த நாள் காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் கங்கா ஃபோன் எடுத்துகிட்டு, இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் இந்த காவேரி நம்பருக்கு கால் பண்ணி அவளை வீட்டில் திட்டு வாங்க வைக்காதீங்க, அவள் எவ்வளோ கெத்தாக இருந்தவ தெரியுமா, உங்களால் இப்போ தினம் தினம் என் அம்மா கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. சரி இப்போ எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே எதுக்கோ வராங்க. அப்போது தாத்தா பாட்டி கிட்ட நான் காவேரியை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன், இந்த விஷயத்தை அவங்க கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, இங்கே இருக்கிறவங்களுக்கு தானே தெரியக்கூடாது, தாத்தா பாட்டி கிட்ட சொல்லலாம், ஸோ நீ ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு தெருமுக்குக்கு வந்துடு அப்படின்ட்டு ஜாடையாக சொல்லிட்டாரு. சரின்ட்டு காவேரியும் உள்ளே போகிறாங்க. இது ஏதோ பொய்யை சொல்லி எனக்கு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படி இப்படின்ட்டு நான் மெடிக்கல் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இருடி நான் குமரனை வாங்கி தர சொல்கிறேன்னு கூட சொன்னாங்க. ஆனால் நம்ம காவேரி கேட்கல, அதுக்கு எதுக்குமா மாமாவை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஒரு பைக் வாங்கியிருக்காரு, பைக்கில் கூட்டிகிட்டு போகிறதுக்காக. ஆனால் நம்ம காவேரி இருந்துட்டு பைக்லலாம் இந்த மாதிரி நேரத்தில் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்றாங்க. பரவாயில்லையே இப்போவே நீ அம்மாவுக்கான கலை பொருத்தம் எல்லாமே வந்துருச்சு உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பத்திரமா கூட்டிகிட்டு போகிறேன், அழுங்காமல் கூட்டிகிட்டு போகிறேன்னு. அங்கே தாத்தா பாட்டி கூட இந்த விஷயம் தெரிஞ்சால் திட்டுவாங்க, வண்டியில் வந்தது தெரிஞ்சா அப்படின்றாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னமும் நம்ம வேணால் டவுன் பஸ்ஸில் போகலாமா அப்படின்றாங்க. அவ்வளோ தூரம் பஸ்ஸுலையா அப்படின்னு, ஜாலியாக இருக்கும் அப்படின்றாங்க காவேரி. சரி ஓகே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பாட்டி காவேரி வராங்கன்னு சொல்லி நல்லா விதவிதமாக சமைச்சு வச்சுருக்காங்க. பட் அந்த புன்னகையே இல்லை அவங்க முகத்தில். காவேரி மேலேயும் காவேரி குடும்பத்து மேலேயும் பயங்கரமாக கோவத்தில் இருக்காங்க. எல்லாரும் விஜயை பற்றி பேசினாங்க, காவேரி கூட ஒரு வார்த்தை சப்போர்ட் பண்ணி பேசலையே அப்படிங்கிற வருத்தத்தில் தான் அவங்க இருக்காங்க. இப்போது உள்ளே வரும்போதே வாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழித்து ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ளே வரீங்க அப்படின்ட்டு ஆரத்தி எடுக்கிறாங்க பாட்டி. என்ன பாட்டி என்கிட்ட சரியாக பேசவே மாட்டீங்க அப்படின்றாங்க காவேரி. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து உண்மையான பாசத்தை கொட்டுவேன், அதுக்கப்புறம் நீ திடீர்னு கிளம்பி போயிடுவேன், அப்புறம் நான் வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கணுமா அப்படின்றாங்க. இல்லை பாட்டி சீக்கிரமாகவே எல்லாரும் ஒன்றாயிருவோம், அதுக்கான ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு நம்ம விஜயும் காவேரியும் அந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டு தாத்தாவும் பா பாட்டியும் அப்படி ஒரு சந்தோஷம், அவங்க முகம் ஃபுல்லாக அப்படியே பல்லு தெரிகிற அளவுக்கு அப்படி சிரிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இது தொடர்ந்து அப்படின்னும் போது இந்த விஷயத்தை எப்படி தாத்தா கொண்டு போக போறாரு, எப்படி சாரதாவுக்கு சொல்லி புரிய வைக்க போறாரு, இல்லை அவங்களா புரிஞ்சுக்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.